நாவல்வனநாதர் ஆலயத்திலிருந்து மலைக்கு தீபமானது புறப்பட்டு விரைவில் தீபமானது மலையில் ஏற தொடங்கி சாமியுடைய கருணையினால் மலை மீது சற்று நேரத்தில் மலையின் மீது தீபமானது ஏற்றப்பட உள்ளது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவ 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 சிவாய நம ஓம்.
அரோகரா.
அரோகரா.
அண்ணாமலையானுக்கு அரோகரா.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, நாவல்வனநாதருக்கு, நாவல்வனநாதருக்கு, நாவல்வனநாதருக்கு,
அரோகரா.
அரோகரா.
நாவல்வனநாதருக்கு, அண்ணாமலையாருக்கு, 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 நாவல்வனநாதருக்கு, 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 அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அரோகரா. அரோகரா.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம் சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர
அண்ணாமலையாருக்கு, நாவல்வனநாதருக்கு.
அரோகரா. ஓம் நம சிவாய பெருமானே, அண்ணாமலையாரே, நாவல்வனநாத பெருமானே, வனதேவத தாயே, காத்து அருள் புரி பெருமானே. எல்லாரும் இன்று கார்த்திகை மாதம் அண்ணாமலையார் தீபம் போல் நாவல் மலையில் மிக சிறப்பாக தீபம் ஏற்றப்பட்டுள்ளது. இதை காணும் அடியார்களுக்கும் அன்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் எல்லாருக்கும் எல்லா வல்ல பெருமானுடைய திருவருளும் குருவருளும் மிக சிறப்பாக கிடைக்கட்டும். அருரா அண்ணாமலையானே, இது போதும் சாமி.
அரகர சிவ சிவ.
ஓம் நம சிவாய. தீபம்
அருள்மிகு பாலாம்பிகை உடனாகிய நாவல்வனநாத பெருமானுக்கு மலையில் முதல் வருடமாக தீபமானது ஏற்றப்பட்டுள்ளது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் இந்த தீபத்தினுடைய அருள் வந்து எல்லாருக்கும் சேரும். அனைத்து உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் அனைத்து மக்களும் நலமோடு வாழ வேண்டும் என அருள்மிகு பாலாம்பிகை உடனாகிய நாவல்வனநாத பெருமானிடம் விண்ணப்ப வைக்கிறேன்.
நெய் வாங்கி.